வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு விட்டு கரெக்டாக எல்லாமே கைகூடி வந்த நேரத்தில் கும்பிட போன தெய்வம் குறுக்க போயிடுச்சுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம கார்த்தி எங்கேயோ ஓடி போயிட்டாரு. அடா டே என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு, மனசு எத்தனை நாள் இருந்தார், எத்தனை நாள் தப்பிச்சாரா பாருங்க. கரெக்டாக நம்ம கௌதம் கண்டுபிடிக்க போகிற நேரத்தில் தான் தப்பிக்கணுமா? இப்போ அந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் எங்கேனா சந்திப்பாங்க. அவர் ரெண்டு பேரையும் அழகாக வீடியோ எடுத்து வச்சுன்னு இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். இப்போ நிரூபிக்கிறதுக்கு நம்ம இலக்கிய அங்கே போனோம். இப்போ கார்த்தி யார் கையெல்லாம் மாட்டினா அடுத்த செகண்ட் அவனுங்க புழிஞ்சு எடுத்துருவானுங்க கார்த்தி ஒரு பக்கம். இப்போ என்ன தான் பண்ணுறது, கார்த்தி எப்படி தான் காப்பாற்றுறது ஒன்றுமே புரியலே, ஒரே குழப்பத்திலே போயின்னு இருக்கே. என்னடா எப்பா இது வாழ்க்கை இப்படி நரக வேதனையாக போயின்னு இருக்கே. நம்ம க எல்லாமே அந்த கடவுளோட வே திருவிளையாடலாக இருக்கே. இந்த கடவுள் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு பக்கம் திட்டுன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எஸ்எஸ்கே இருக்கால உடனே அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணோம். அஞ்சலி இருந்துன்னு ஜானகி பக்கம் இருக்கா, ஏதோ ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு யார் கார்த்தியா கார்த்தியா குடு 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கார்த்தியெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் அம்மா தான், சரி இங்கே பேசு, இல்லை நான் உள்ளே போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறேன். உடனே நம்ம ஜானகிக்கு சந்தேகம் வந்துடுது. பின்னாடியே போகிறாங்க. பின்னாடியே போயிட்டு கரெக்டாக என்னென்ன பண்ணுறா ஏது பண்ணுறா எட்டி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் யாரு கூடயும் பேசினு இருக்கோ அப்படியே பக்குன்னு ஏற திடீர்னு கிளம்புறேன்னு சொல்லிட்டு வரா. ஏன் அஞ்சலி ஏன் கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம இலக்கியா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கார்த்தியை தப்பிச்சிட்டானா, இந்த நேரத்தில் இலக்கியா அஞ்சலி வீட்டை விட்டு வெளியே போனாலும் போவா, அதை பார்த்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இப்போ தான் யாரோ ஃபோன் பண்ணாங்க. திடீர்னு உள்ளா போனால் என் முன்னாடி கூட பேசல, அப்படியே பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு ஓடணும், அப்படியே குடு குடு குடுன்னு ஏதோ அர்ஜென்ட் மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டா. ஒருவேளை அவள் தான் கடத்தந்தா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே ஆயிடுது. இப்போ இவளுக்கு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இந்த போக்கத்த வேலை, இவ்வளோ சும்மா விடக்கூடாது, எதனா ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் இல்லை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து காரில் போயின்னு இருக்காங்க. எங்கடா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தான் உண்டு தான் பொழப்புண்டு, நமக்கு கம்பெனியில் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துன்னு இருக்காங்க. அப்போ திடீர்னு காருக்கு முன்னாடி குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து உள்ள உடனே காரை நிறுத்தி, டே கார்த்தி எங்கடா போனேன், என்ன நீ ஏதோ ஹைதராபாத்தில் இருக்க அப்படி இப்படின்னு சொன்னா இங்கே ஓடி வந்து நிற்கிற, அதெல்லாம் அப்புறம் சொல்ல பெரிய மேட்ரு ஆண்டி, ஏன்னா யாரோ கடத்திட்டாங்க, அவங்க கிட்ட தப்பிச்சு வரத்துக்குள்ள போதும் போது அந்த இலக்கியமும் அதே தான் சொல்லிருந்தா வந்து அஞ்சலி கிட்ட சண்டை போட்டு போனா நீ தான் கடத்தணும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதான் எனக்கு எல்லாமே புரிய வருது. அப்போ அஞ்சலி எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் கடத்திருக்காங்க, அந்த சொத்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே முக்கியமாக இருந்தா இந்த அஞ்சலி வீட்டில் வச்சுக்கிறதே தப்புல, அடிச்சு துரத்துற ஃபர்ஸ்ட் ஆகல அப்படின்னு சொல்லி சொல்ல என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமாப்பா நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க, அவன் வந்தது எல்லாத்தையும். உடனே அஞ்சலி கிட்ட போனால் அஞ்சலி ஒரு புதுசாக ஒரு ட்ராமா ஆரம்பிக்கவா, அப்படியே சும்மா நான் கதை கட்டத்தில் கில்லிடா மற்றவங்கெல்லாம் பல்லிடா அப்படின்னு சொல்லிட்டு கதையை கட்டி அப்படியே சும்மா ஒரே அடியாக மூடி மறைச்சிருவான். இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட இருக்கிறதால என்ன கதையை சொல்றது, எப்படி சொன்னாலும் ஒன்றும் புரியாதே. ஸோ எப்பா இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பெண்ணை பிச்சுற அளவுக்கு ஒரு பக்கம் தலைவலி அதிகமாகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு நேராக அஞ்சலி எங்கே போகிறா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ண போகிறாங்க. திடீர்னு ஒரு பெரிய கிரவுண்டுக்கு போகிறாங்க. அந்த கிரவுண்டில் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்சிக்கு ஆல்ரெடி காரில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம இலக்கியாவும் போயிடுறாங்க. போயிட்டு பார்க்குறாங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அதை அப்படியே வீடியோவும் கேதர் பண்ணுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங்கில் தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.